கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்திலேருந்து நம்மளுடைய அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு சிறப்பு பேருந்துகள்லாம் இருக்குங்க. நீங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு பயணம் பண்ணியிருக்கீங்களா? நான் மறக்காமல் இந்த வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ பயணம் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரோடு மாமாந்தூர்கிட்ட நம்ம அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி அமைந்திருக்கு. இந்த சாலையில் தான் நம்ம வந்து பயணம் பண்ணுறோம். இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா சங்கராபுரம் திருவண்ணாமலை செல்லும் சாலைங்க. சிறப்பு பேருந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு பாருங்கள். ரோடு மாமாந்தூர் வந்துட்டோங்க. ரோடு மாமாந்தூர்கிட்ட நிறையா கடைகள் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரம் ஒன்று இருக்கும். அந்த மரத்துக்கிட்ட இருந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு தான் நம்ம இதில் இந்த ரைட் எடுக்கணும். அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா சிறப்பு பேருந்துகள் இருக்குது. நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் வந்தீங்கன்னா டெப்போவில் கேட்டாவே சொல்லுவாங்க உங்களுக்கு பேருந்துகளுடைய டைமிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு பேருந்து இருக்கான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதால் பேருந்துகள்லாம் நிறையா இருக்குங்க. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருந்துகள் நம்மளுக்கு அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு சிறப்பு பேருந்துகள்லாம் இருக்குது. நீங்கள் டெப்போவில் கேட்டால் உங்களுக்கு அந்த டைமிங் எல்லாமே சொல்லிவிடுவாங்க. நீங்கள் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு நம்ம ரோடு மாமாந்தூரில் அமைந்திருக்கிற நம்ம கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டரில் அமைந்திருக்குதுங்க ரோடு மாமாந்தூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி. மிக சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டாக்டர்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய ஆட்டோவும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குங்க. ஆட்டோவில் நீங்கள் பயணம் பண்ணனாலும் நீங்கள் பயணம் பண்ணலாம். நம்ம அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியிலேருந்து நம்ம கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்துக்கும், கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்திலேருந்து அரசு மருத்துவமனைக்கு நீங்கள் பயணம் பண்ணலாம். நிறையா போக்குவரத்து வசதி மிக சீரும் சிறப்புமாக இருக்குங்க.